நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து கால்பர் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் எழுபத்தி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, எழுபத்தி மூன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற மூன்று நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்குது. அதில் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா personal assistant, register, personal clerk இந்த மாதிரி போஸ்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் எழுபத்தி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாந்தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை வந்து எக்ஸாம் வந்து நடக்குது. சரிங்களா? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், ஜோப்தார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா sweeper, gardener, waterman, residential assistant, room boy, office assistant இந்த மாதிரி போஸ்டிங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வந்து நடைபெறுகிறது. இதுக்கு இதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும், கால் டிக்கெட்டை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடி இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த மெயில் ஐடி வச்சு பதிஞ்சிங்களோ அந்த மெயில் அட்ரஸையும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் போட்டு இந்த கேப்சா வச்சு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹால் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒரு வாட்டி பார்த்துருவோம். எக்ஸாமுக்கு வந்து ஒன்று ஒரு ஒன் வீக் தான் இருக்குது. நீங்கள் இதுவரை படிச்சிங்க, படிக்கலை, ப்ரிப்பேர் பண்ணலை, அதெல்லாம் விட்டுருங்க. சரிங்களா? இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிறதுக்காண்டி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு ஒன் வீக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் எந்தெந்த டாப்பிக்கெல்லாம் நீங்கள் படித்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத டாபிக் வைஸாக நாங்கள் சொல்லிடுவோம். நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட்டு மட்டும் எழுதுனா போதுமானது. சரிங்களா? நம்ம யூடியூப்பில் போடுற வீடியோ பார்த்து நீங்கள் டெஸ்ட்டு மட்டும் எழுதுனா போன போதுமானது. கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடுவீங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் ஒரு டீசெண்டான ஒரு ஆடை அணிந்துட்டு வரணும். முறைப்படியான ஆடை அணிந்துட்டு வரணும். ஜீன்ஸ் பேண்ட்டு, டீ ஷர்ட்டு இந்த மாதிரி போடக்கூடாது. சரிங்களா? ரெண்டாவது, உங்களுடைய hall ticket print out copy எடுத்துகிட்டு வரணும். இந்த மொபைலில் கொண்டு வந்து அந்த மாதிரி ஹால் டிக்கெட்லாம் இந்த மாதிரி காமிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு வந்து ஒன்பது மணிக்கெல்லாம் உள்ளே வந்துடணும். சரிங்களா? நீங்கள் அதுக்கு அடுத்து ஒம்போதரைக்கு இந்த மாதிரி வந்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு லேட்டாக போனால் இல்லை அஞ்சு நிமிஷம் லேட்டானா தான் உள்ளே விட மாட்டாங்களா, அதே மாதிரி இந்த இதுலேயும் வந்து உங்களை உள்ளே வந்து உள்ளே விட மாட்டாங்க. அதனால் ஒன்பது மணிக்கெல்லாம் நீங்கள் உள்ளே போயிருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் எக்ஸாம் எழுத யார் எழுதுறீங்களோ அவங்க மட்டும்தான் எக்ஸாம் சென்டருக்குள்ளே போக முடியும். மற்றவங்கெல்லாம் வெளியில தான் இருக்கணும். அவங்க கூட யாரோ வந்தாங்கன்னா வெளியில தான் இருக்கணும். அது மாதிரி ஹால் டிக்கெட்டு, அதுக்கடுத்து ஒரு valid photo I D card, original photo, அதாவது ஆதார் கார்டு, பேன் கார்டு, இல்லைன்னா ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி ஒரிஜினல் கார்டு வந்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸு அந்த மாதிரி ஏதாவது கவர்மெண்ட்டு அஃபீஷியலாக கொடுத்த ஐடி கார்டு இருந்தால் அதை கொண்டு போகலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ இல்லது பிளாக் பால் பாயிண்ட் பென்னு, அதே மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில், தண்ணி குடிக்கிற வாட்டர் பாட்டில் கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Mobile phone, electronic watch, devices இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, புக்கு, நோட்ஸு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உள்ள அலோடு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேக்கு இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் விலை மதிக்க முடியாத பர்ஸு இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா அதை நீங்கள் தான் சேஃபாக வச்சுக்கணும். அது ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் செல்லு வந்து பொறுப்பேற்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்குது. நீங்கள் ஏதாவது தவறு இழைக்க முற்பட்டால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடுங்க. ஏதாவது தவறான இதை கடைபிடிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த கொடுக்கப்பட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே பார்த்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா, அதில் ஏதாவது தவறு இழைச்சிங்க அப்படின்னா அது ஒரு குற்றவியல் சார்ந்த நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் ஹால் டிக்கெட்டில் நீங்கள் தேவையில்லாமல் எதையுமே என்ன செய்யக்கூடாது, எழுதக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் மாற்றுத்திறன் படைத்த மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு இருபது நிமிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதிலி எழுத்தாளர் தேவைப்படுவோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பு ஈயில் உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து படிச்சுட்டு நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பதிலி எழுத்தாளர் வந்து இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உங்க நாங்கள் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒன் வீக் வந்து ஃப்ரீயாகவே நாங்கள் வீடியோ போடுவோம். அந்த வீடியோ ஆப்ஷன்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தே டெஸ்ட்டை வந்து எழுதி பார்த்துக்கலாம். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் அதில் கலந்துக்கலாம். யூடியூப் டெய்லி நாங்கள் போடுற வீடியோவில் கீழே அந்த லிங்க் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.